Hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு வகையான Snacks உங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைத்தழையை எடுத்துக்கலாங்க. ஒரு கப் கடலைமா எடுத்துக்கலாங்க. அரை கப் அரிசிமா எடுத்துக்கலாங்க. உப்பு தேவையான அளவு. ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள். இதையும் நல்லா கலக்கிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஒன்று ரெண்டுமா தட்டி போட்டுக்கலாங்க. அரை டீஸ்பூன் சோம்பை அப்படியே போட்டுடலாங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணினதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி அதையும் நல்லா பிணைஞ்சிக்கலாங்க. பக்கவடாவாக போட்டிங்கன்னா நீல வாக்கில் வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. எண்ணெய் காய வச்சுக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. நான் குட்டி குட்டி உருண்டை பண்ணி போட்டிருக்கிறேங்க. குட்டி குட்டி உருண்டையாகவும் போட்டிருக்கிறேங்க. Pakoda மாதிரியும் போட்டிருக்கிறேன். Pakoda மாதிரி போட்டது நல்லா மொறுமொறுன்னு இருக்குங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. Murungai Keerai Pakoda ரெடி. இது நல்லா வெந்து விட்டு எடுத்துக்கலாங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.